Welcome, well done. Ungal Nalam Ungal Kaiyil channel மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நான் பேச இருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆண்டுகளில் நமது தமிழ் சினிமாவுக்கு வந்த ஆபத்து என்ன என்று பார்த்தால், அதுக்கு முந்தி அறுபத்தி ஒன்பதுக்கு முந்தி எல்லாம் படங்கள்லாம் நல்லா பிச்சுக்கிட்டு ஓடுனுச்சு. எம்ஜிஆர் படமோ சிவாஜி படமோ ஜெய்சங்கரோ ரவிச்சந்திரனோ இப்படி எடுத்தோம்னா நல்ல ஓட்டம் ஓடுனுச்சு. அதுக்கு பிறகு வர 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 தமிழ் சினிமாவுடைய ஓட்டம் குறைந்து விட்டது, இறங்கிட்டு. ஏன்னு காரணம் கண்டுபிடிக்க முடியல. டைரக்டர் டைரக்டர் பஞ்சு அருணாசலம் அவர்கள் ஒரு புக்கில் சொன்னாரு, நான் படம் எடுத்தேன் நூறு நாளைக்கு மேலெல்லாம் ஓடும், இப்ப ஐம்பது நாள் தொடர்றதுக்கே ரொம்ப சிரமமா இருக்கு, இது எப்படி நாங்க நடத்துறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு டைரக்டர் அவர்களும் தயாரிப்பாளர்களும் மிகுந்த அதிர்ச்சியோடு இருந்தார்கள். சரி, இனிமே எடுக்க முடியுமா, எடுத்தா வெற்றி பெறுமா, ஒரு தொழில் செஞ்சா லாபம் இருக்கணும் எல்லா யாரா இருந்தாலும். ஆகவே அவங்க எல்லாம் பயந்து போனார்கள். அந்த நேரத்திலே தான் இறைவனால் நமது தமிழ் சினிமாவுக்கு கொடுக்கப்பட்ட மியூசிக் டைரக்டர், இசை டைரக்டர் இளையராஜா வந்தார். தவ புதல்வர் இளையராஜா அவர்கள் இறைவன் அவர்களா வந்தார். முதல்ல அவரை ஏத்துக்கல, நல்ல இசையமைப்பாளர்னு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அப்பதான் முதல்ல போறார். யாரோ ஒருத்தர் அங்க சிபாரிசு பண்றார். அவர் எட்டி கூட பார்த்தீங்கன்னா போட்டிருந்த ட்ரெஸ் அப்படி ஒரு நீட்டா ட்ரெஸ் பண்ணவர். ஆகவே அவரை எளிமையாக நினைத்து விட்டார். அவரும் ஒரு முறைக்கு இரு முறை அழிந்து மூன்றாவது முறை என்னமோ சரி வர சொல்ல அவரை என்று சொன்ன பிறகுதான் மெட்டு போட்டு காமிச்சார். அன்னக்கிளி என்ற படம் சிவகுமார் நடித்தது, சுஜாதா நடித்தது, ஒயிட் அண்ட் பிளாக்கு. அதுல பாட்டு அத்தனையும் வைரம், இசை டாப். அதுல முதல்ல அந்த படம் சரியா ஓடல சில வாரங்கள், அப்புறம் சம ஓட்டம் ஓடி நூறு நாள் தாண்டிச்சு. அப்புறம் இளையராஜா வந்த பிறகுதான் தமிழ் சினிமாவும் இழந்த பெருமையை மீட்டெடுத்தார். நல்ல ஓடின காலம் தமிழ் சினிமாலாம் டாப்பு. ஆனா இடைக்காலத்தில் அவருடைய தொய்வை சரி செய்து நமது சினிமாவை காவந்து பண்ண ஜாம்பவான் இளையரா இசை ஞானி இளையராஜா என்பதை நாம் நன்றி நன்றியோடு நினைத்துக் கொள்ள வேண்டும். பழைய நல்ல இசை, எளிமையான இசை, எளிமையான குடும்பம், புரியும்படியான இசை, அனைவரையும் கவரக்கூடிய இசை, பக்தி இசை, மெலோடிஸ் பாட்டு எல்லாத்தையும் போட்டு அதை நமக்கு பெரிய தமிழ் சினிமாவை காப்பாற்றிய அவருக்கு கோடான கோடி நன்றி என்று சொல்லி அவர் இசை இசை அவர் இசையமைத்த பல பாடல் படங்களை நாம் பார்க்கலாம். பாடல்களை நெட்டில் கேட்டு இன்புறலாம். அந்த இசையை கேட்கும் பொழுது நமக்கு மனசு மிகவும் சாந்தமடையும், சந்தோஷமடையும், உற்சாகமடையும் என்று கூறி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க என்று சொல்லி மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.